பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலம் மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா கால சிந்தனைகள். பிதா ஊற்றியுள்ள பாத்திரத்தில் பானம் பண்ணுவதை விரும்புவதைக் காட்டிலும் கர்த்தருடைய பின்னடியார்கள் கற்றுக்கொள்வதற்கு அவசியமான படிப்பினை வேறு எதுவும் இல்லை. அதாவது, நாம் பிதாவுடையவர்கள் ஆனபடினாலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவரின் சரீரத்தினுடைய அங்கங்களாய் இருக்கின்றபடினாலும் நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் பிதா வழி நடத்துகின்றார் மற்றும் வழி காட்டுகின்றார் என்பதை அடையாளம் கண்டு கொள்ளுதல் ஆகும். இவ்விஷயத்தில் பார்க்கும் பொழுது தேவனுடைய அர்ப்பணிக்கப்பட்ட ஜனங்கள் உலகத்தாரிடமிருந்து முற்றிலும் வேறான ஸ்தானத்தில் காணப்படுகின்றனர். உலகத்தாரை பிதா தம்முடைய புத்திரர்கள் என கையாளுவதில்லை. உலகத்தார் மகிமை, கனம் மற்றும் அழியாமைக்கான பரீட்சையில் இல்லை. மேலும் உலகத்தாருக்கு பிதா இப்பொழுது பரீட்சைகள், சோதனைகள் முதலான பாத்திரங்களை ஊற்றி கொண்டிருக்கவில்லை. நாம் ஆசீர்வதிக்கின்ற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா? அவரது பாடுகளில் பங்கடைதலாய் இருக்கின்றதல்லவா? அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகை செய்வோம். ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவரோடு கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகின்றோம். ரீபிரண்ட் 2778. ஆமேன்.